இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அதிகாலையில் கேட்ட அலறல் சத்தம், கால் நூற்றாண்டில் இல்லாத பேரழிவு, சுனாமி அச்சத்தில் ஜப்பான். தைவானை புரட்டி போட்ட பூகம்பம், அதிர்ச்சியில் உலக நாடுகள். சீனாவின் கடற்கரையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறிய தீவு நாடுதான் தைவான். 36,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த நாட்டில் சுமார் 2.5 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் தைவானின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வழக்கம் போல் அமைதியாக காட்சியளித்தது. இதற்கிடையில் அந்நாட்டில் வழக்கத்திற்கு மாறாக சில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் தைவானின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பயங்கர நிலநடுக்கம் காரணமாக அங்குள்ள பல கட்டிடங்கள் அப்படியே சரிந்து விழுந்தது. அதே நேரம் தைவான் நாடே மிகச்சிறிய தீவாக இருக்கும் சூழலில் இந்த கடும் நிலநடுக்கத்தால் பெரும்பாலான இடங்களில் இருக்கும் கட்டடங்கள் பயங்கர சேதத்தை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தைவான் தலைநகர் தைபே, ஷிவாலியன் உள்ளிட்ட நகரங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக அங்குள்ள கட்டடங்களும் குலுங்கின. மேலும் இவ்விரு நகரங்களிலும் ஏராளமான கட்டடங்களில் விரிசல் ஏற்பட்டு காணப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த நாட்டு மக்கள் தங்களுடைய உயிருக்கு அஞ்சி வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். ஒரு மணி நேரத்தில் 11 முறை வெவ்வேறு ரிக்டர் அளவுகோலில் தைவானில் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும் என அச்சப்படும் நேரத்தில் மக்கள் திரும்பும் திசையெல்லாம் அதிர்வுகள், இடிபாடுகள் என பல்வேறு அதிர்ச்சி நிமிடங்களை கடந்து வருகின்றனர். அதே வேளையில் தைவானில் ஏற்பட்ட இந்த இயற்கை பேரிடர் என்பது கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத வகையில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என புவியியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். கடைசியாக கடந்த 1999ஆம் ஆண்டு நான்ட் கண்ட்ரி பகுதிகளில் 7.2 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கமே தைவானில் அதிகபட்சமாக ஏற்பட்ட நிலநடுக்கமாக இருந்தது. அந்த நிலநடுக்கத்தில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நிலையில் தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.4 பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மேலும் தைவானின் ஷிவாலியன் நகருக்கு தெற்கே 18 கிலோமீட்டர் தொலைவில் 34.8 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் மையம் கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் நாடு முழுவதும் ரயில் சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாடு அரசு மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதைத் தொடர்ந்து தைவான் நிலநடுக்கம் எதிரொலியாக ஜப்பான் நாட்டின் தெற்கில் உள்ள தீவுகள், பிலிப்பைன்ஸ், சீனாவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் உள்ள தீவுகளிலும் நில அதிர்வுகள் அதிகம் உணரப்பட்டுள்ளன. இதன் காரணமாக ஜப்பான், பிலிப்பைன்ஸ், தைவான் ஆகிய நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளன. ஜப்பானில் ஒஹிரா பகுதியில் சர்வதேச விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் பூமிக்கடியில் 35 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானில் பல தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஜப்பானில் உள்ள 2 தீவுகளில் சுனாமி அலைகள் தாக்க தொடங்கிவிட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது அதன் நீட்சியாக ஜப்பான் நாட்டின் ஒகினாவா மாகாண தெற்கு கடலோர பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேறவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் தைவானில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து தைவானில் வசிக்கும் இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவசர எண்ணை இந்திய தைபே சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி தைவானில் உள்ள இந்தியர்கள் உதவிக்கு 0905247906 என்ற எண்ணிலும் ad.ita@mea.gov.in என்ற மின்னஞ்சலிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் அதிகாரிகள் வழங்கும் அறிவுரைகளை பின்பற்றுமாறும் இந்தியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது தைவானில் ஏற்பட்ட இந்த பயங்கர நிலநடுக்கம் உலக நாடுகள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
好物直卖好水果，立即上好物市集。
哦，地震！
23621668。
好水，请用生活。
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.